காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று ஒன்று. தேர்தல் மூலம் ஊர் சபையில் அங்கம். ராஜா அவனுக்கு ஆலோசனை சொல்கிறவர்கள், ஊர் சபைக்காரர்கள் ஆகியவர்களால் மொத்தத்தில் நிர்வாகம் நடந்தது. யார் வேண்டுமானாலும் ராஜாவாக வர முடியாது, அது ஹெரிடிட்ரி. மற்ற ஸ்தானங்களுக்கு, அதாவது அவனுடைய ஆலோசனை சபை, ஊராட்சி சபை முதலியவற்றில் யார் வேண்டுமானாலும் இடம் பெறலாமா? கூடாது. ஊர் நிர்வாகம், நாட்டு நிர்வாகம் ஆகியன சிக்கலான விஷயம். நாட்டு நிர்வாகத்தை விட ஊர் நிர்வாகம் சிக்கல் குறைந்தது, பொறுப்பு குறைந்தது என்றாலும் இதிலேயும் சிக்கல் உண்டு, பொறுப்பு உண்டு. எனவே உரிய தகுதி பெற்றிருப்பவர்களிடம்தான் பொறுப்பு கொடுத்து மேலே சொன்ன சபைகளில் அமர்த்தலாம் என்று ஏற்பாடு செய்தார்கள். இப்படி அமர்த்துவதிலேதான் ஜனங்கள் தங்களுக்கு பங்கு இருக்கிறதென்று சந்தோஷப்படும்படியாக ஒரு தேர்தல் முறையை ஊர் விஷயத்தில் கையாண்டார்கள். இப்போது இப்படி உங்களையெல்லாம் மெனக்கெடுத்து உட்கார வைத்து முக்கியமாக சொல்ல நினைத்தது, சோழர்களின் ஆட்சி காலத்தில் தற்போது ஜனநாயகத்தின் மூச்சாக நினைக்கப்படும் தேர்தல் என்ற ஏற்பாடு கூட இருந்தது என்பதை பற்றித்தான். தேர்தல் இருந்தாலும் இப்போது உள்ள தேர்தல் முறைக்கு எப்படி அந்த கால முறை வித்தியாசமாய் இருந்தது என்பதை சொல்லி, இப்போது இருப்பதை விட அந்த முறை எப்படி ஸ்லாக்கியமானது என்று கொஞ்சம் காட்ட ஆசை. ராஜ்யத்தையோ ஊரையோ நிர்வாகம் செய்பவர்களுக்கு தகுதி இருக்க வேண்டும். எல்லாரையும் அதில் விட முடியாது என்றால் அப்போது இப்படிப்பட்ட தகுதிகள் அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்துத்தான் அவர்களுக்கு ஸ்தானம் தர வேண்டும் என்றும் ஆகிவிடுகிறது. ராஜ்யத்தை பொறுத்தமட்டில் ஒரு ராஜகுமாரன் பட்டத்துக்கு வரும்போது அவனுடைய தகப்பனாருக்கு துணையாய் இருந்த சதஸ் பெரியவர்களே இவனுக்கும் ஆலோசனை சொல்லி நல்ல வழியிலே போக பண்ணுவார்கள். அப்புறம் அவர்கள் வயோதிகத்தில் பதவியை விட்டுவிட்டு போனாலோ அல்லது காலமாய்விட்டாலோ அந்த ராஜாவே அதற்குள் நல்ல ஆட்சி அனுபவமும் விவேகமும் பெற்றிருப்பானாதலால் தனக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவர் யார் என்று பார்த்து அப்படிப்பட்டவர்களை நியமனம் செய்து கொண்டு விடுவான். இங்கே ராஜாவேதான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. ஊர் விஷயத்தை பார்க்கலாம். ஊர் நிர்வாகத்தை ஏற்று நடத்தும் சபையினருக்கும் தகுதிகள் இருக்க வேண்டும். ஆனாலும் ராஜா அல்லது ராஜாங்க அதிகாரியால் அவர்கள் நியமிக்கப்பட்டதாக இல்லாமல் தங்கள் ஊரை நிர்வகிப்பவர்களின் நியமனம் தங்கள் ஊராலேயே முடிவாயிற்று என்று ஜனங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்படி செய்தால் நன்றாயிருக்கும். எந்த ஊரிலோ இருந்து கொண்டு யாரோ உத்தரவு போட்டு நம்முடைய இந்த சொந்த ஊரை நிர்வகி நிர்வகிக்க ஆசாமிகள் வரவேண்டுமா என்று அவர்கள் நினைக்காமல் தங்களுக்கே இதில் பங்கு இருக்கிறது, பார்ட்டிசிபேஷன் இருக்கிறது என்று பெருமையுடன் நினைக்க பண்ண வேண்டும். இதற்கான ஒரு தேர்தல் முறையைத்தான் சோழர் ஆட்சியில் பார்க்கிறோம். சரி, அப்படியானால் பொது ஜனங்களையே உங்கள் பிரதிநிதிகளாக சபைக்காரர்களை எலெக்ட் செய்யுங்கள் என்று விட்டுவிட்டார்களா?